தோழா தோழா விடுதலை போரில் வீழ்ந்த மலரே தோழா தோழா, விடுதலை போரில் வீழ்ந்த மலரே தோழா தோழா, வீரர் உமக்கே வணக்கம் வணக்கம் தோழா தோழா, வீரர் உமக்கே வணக்கம் வணக்கம் தோழா தோழா, விடுதலை போரில் வீழ்ந்த மலரே தோழா தோழா.
எல்லாரும் இந்த பக்கம் வாங்க, எல்லாரும் மலர் வளையம் வச்சு எல்லாம் இங்க வாங்க. இந்த பக்கம் நில்லுங்க. எல்லாரும் இந்த பக்கம் நில்லுங்க. லைனா நில்லுங்க.
காரிருள் சூழ்ந்த கரிய வானத்தில் தாரகை போன்று ஜொலித்து நிற்கின்றீர். காரிருள் சூழ்ந்த கரிய வானத்தில் தாரகை போன்று ஜொலித்து நிற்கின்றீர். போரிடும் எமக்கே புத்துயிர் தாரீர் தோழா தோழா, போரிடும் எமக்கே புத்துயிர் தாரீர் தோழா தோழா, விடுதலை போரில்.
உழைப்பாளி வர்க்கத்துக்கென்று, உழைப்பாளி வர்க்கத்துக்கென்று வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம், வீர வணக்கம். நீங்கள் காட்டிய பாதையிலே ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய், ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய், லட்சம் லட்சம் லட்சமாய், லட்சம் லட்சம் லட்சமாய், செங்கொடியை ஏந்தி, செங்கொடியை ஏந்தி.
அடுத்தபடியாக தமிழ்நாடு மின்னூழியர் மத்திய அமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் ராஜேந்திரன் அவர்கள் தோழர் விபிசி அவர்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துவார்கள்.
மேலே மேலே சரி, அப்படியே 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 இல்லைங்க, அப்படியே அப்படியே இல்லைங்க.
அடுத்தபடியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வடசென்னை மாவட்ட குழுவினுடைய செயலாளர் தோழர் சுந்தரராஜன் அவர்கள். அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். சிஐடியுடைய வடசென்னை மாவட்ட குழு தோழர்கள், சிஐடியுடைய மத்திய சென்னை மாவட்ட குழுவின் சார்பாக, சிஐடியுடைய தென் சென்னை மாவட்ட குழுவின் சார்பாக ஏனைய தோழர்கள் வரிசையாக மலர் தூவி அஞ்சலி செலுத்துவோம்.
தோழா தோழா.